வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ரகசிய முத்தங்கள் பதித்திடவா? அத்தியாயம் பதினொன்று. கட்டிலில் சாய்ந்து அமர்ந்திருந்த மகளின் அருகே சென்று அமர்ந்தார் கமலி. இப்ப எப்படிமா இருக்குது? பரவாயில்லையா? இதமாக கன்னத்தை வருடி கொடுத்தவரின் தாயுள்ளம் வேதனையில் சுருங்கியதுதான். இருந்தாலும் அதை வெளிக்காட்டவில்லை. மகளின் காயத்தை விட அவளது வாழ்க்கையை சரி செய்ய வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கிறது. என்னதான் உங்களுக்கு சண்டையா இருந்தாலும் நீ அர்ஜுனை விட்டுட்டு வந்திருக்க கூடாது ஆரணி. என்னடா அம்மா இப்படி பேசுறாங்களேன்னு நினைக்காதே. அர்ஜுன் உன்னை அடிச்சது தப்புதான், சரின்னு எல்லாம் சொல்ல மாட்டேன். அவன் அடிச்சா திருப்பி அவனை நாலு அறை விடு, தப்பே இல்ல. அதுக்காக இப்படி புருஷனை விட்டுட்டு வர்றது சரியில்லம்மா. என்னை என்னதான்மா பண்ண சொல்றீங்க? அந்த நிலைமையில அப்பா என்னை பார்த்ததும் ரொம்பவும் மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. அதனாலதான் எதுவும் பேசாம அப்பா கூட வந்தேன். அப்பொழுதும் தந்தையை பற்றி யோசித்தாலே ஒழிய கணவனை பற்றி யோசிக்கவில்லை. அப்பா மனசுடைஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்றியேமா, உன் புருஷன் இந்நேரம் எவ்வளவு மனவேதனையில் இருப்பான்னு தெரியுமா? கட்டுன பொண்டாட்டியே கை நீட்டி அடிச்சுட்டு எந்த புருஷனும் சந்தோஷமா இருக்க மாட்டான். அதுவும் உன் அப்பா பேசின பேச்சை கேட்டுட்டு அவனுக்கு ஆறுதலா இருக்காம உன் அப்பா கூட வந்திருக்க. அவன் மனசு எவ்வளவு பாடுபடும்னு ஒரு நிமிஷமாவது யோசிச்சு பாத்தியா? தாய் பேச பேச இறுகி போய் தவிப்புடன் தன்னையே வெறித்த கணவனின் பார்வை ஊர்வலம் போனது. உண்மைதானே? அந்த நிலையில் அவள் உறுதுணையாக நின்றிருக்க வேண்டியது கணவனுக்குத்தான், தந்தைக்கல்ல. புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள பெத்தவங்களாவே இருந்தாலும் நுழைய அனுமதிக்க கூடாது ஆரணி. உன் அப்பாவை நீ தள்ளி நிறுத்தி இருக்கணும். நீ எப்படிடா என்னை அடிக்கலாம்னு நீ அர்ஜுன் கூட சண்டை போட்டிருக்கணும். புருஷன் கண்ணு முன்னாடி அப்பா தோல்ல சாஞ்சு அழுதிருக்கியே, உன் புருஷனுடைய மனசு என்ன பாடுபட்டிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. இனியும் அமைதியா இருக்காதேம்மா, உன்னை புரிஞ்சுக்கோ. இந்த ஜென்மத்துல உன்னுடைய வாழ்க்கை அர்ஜுன் கூட மட்டும்தான். என்னதான் பெத்தவங்க வீட்டுல நீ இருந்தாலும் உன்னுடைய சொந்த உனக்காக கடைசி வரைக்கும் துடிக்கிற உறவு கணவன் மட்டும்தான். அந்த உறவை இழந்துடாதே ஆரணி. நான் அவ்வளவுதான் சொல்வேன். வாழ்க்கையின் சூட்சுமத்தை எடுத்து உரைத்தவர் மகள் யோசிக்கட்டும் என்று வெளியேறிவிட்டார். அவள் யோசித்தாள். மனம் கணவனுக்காக பரிதவித்தது. இப்பொழுது தனியாக அவன் என்ன பாடுபடுவான்? இது நீ அவனுக்கு துணையாக இருக்க வேண்டிய தருணம் ஆரணி. போ, எழுந்து அவன்கிட்ட போ. மனம் உந்தித்தள்ள எதை பற்றியும் யோசிக்காமல் கீழே ஓடினாள். அம்மா, நான் அர்ஜுன் கிட்ட போகணும். மகளின் வார்த்தைகளை செவியுற்றபடியே வீட்டிற்குள் நுழைந்தார் விநாயகம். வேண்டாம் ஆரணி, அவனை நம்பி இனி நான் என் பொண்ணை அனுப்ப மாட்டேன். டாடி ப்ளீஸ், இப்ப அர்ஜுனுக்கு நான் தேவை. வேலையையும் விட்டுட்டாரு, உடைஞ்சு போயிருப்பாரு டாடி. நான் அவர்கிட்ட போகணும். நீங்க என்னை கூட்டிட்டு வரும்போது அவரு பார்த்த பார்வை, அந்த பார்வை என்கிட்ட என்னமோ சொல்ல வந்துச்சு. என்னால இனி இங்க இருக்க முடியாது. ப்ளீஸ் என்னை கொண்டு போய் விடுங்க. கண்ணீர் வழியே மகள் பேசிய போது தெரிந்தது அவள் இப்பொழுது தன் மகள் அல்ல, அர்ஜுனின் மனைவி என்று. அமைதியாக அவர் சோபாவில் அமர்ந்துவிட கமலிதான் சுதாரித்தார்.
கிளம்பாரணி, நான் உன் கூட வர்றேன். தாய் கூறினாலும் அவள் பார்வை தந்தையின் மேலேயே தான் இருந்தது. கணவனையும் விட்டுத்தர முடியவில்லை, தந்தையை மீறியும் செல்ல முடியவில்லை. பாசத்திற்கும் பந்தத்திற்கும் நடுவில் போராடியபடி அப்படியே நின்றிருந்த மகளைக் கண்டு என்ன நினைத்தாரோ? போகலாம் வா என எழுந்தார். அடுத்த இருபது நிமிடங்களில் மூவரும் அர்ஜுனின் வீட்டில் இருந்தனர். அவள் நினைத்ததைப் போல அர்ஜுன் உன்மத்தம் பிடித்தவன் போலத்தான் இருந்தான். தலை கலைந்து விழிகள் சிவந்து அவன் இருந்த தோற்றத்தை அவளால் கண்கொண்டு காண முடியவில்லை. மூவருக்கும் கதவை திறந்து விட்டவன் அழுத்தமாய் மனைவியை பார்த்துவிட்டு உள்ளே சென்றான். அர்ஜுன், உன் பொண்டாட்டியை விட்டுட்டு போகலாம்னு வந்தோம். புருஷன் பொண்டாட்டி சண்டையை உங்களுக்குள்ள தீர்த்துக்கிடுறது தான் நல்லது. மகள் மேல இருக்கிற பாசத்துல அவர் வார்த்தையை விட்டுட்டாரு. அது சரின்னு நான் நியாயப்படுத்த விரும்பல. அது உனக்கும் உன் அங்கிளுக்கும் இருக்கிற பிரச்சனை. அந்த பிரச்சனை உன்னையும் ஆரணியையும் பாதிக்க கூடாது. தெளிவாக பேசினார் கமலி. அமைதியாக கேட்டுக்கொண்டு நின்றாலும் பார்வை மனைவியைத்தான் ஆராய்ந்து கொண்டே இருந்தது. கன்னத்தில் இருந்த விரல் தடங்கள் லேசாக மறைந்திருந்தன. அதை பார்க்க பார்க்க மனம் வேதனையில் உருகுவதை அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. மருமகனின் பார்வையை உணர்ந்து கமலி அதற்கு மேல் பேசவில்லை. கிளம்பலாம் என கணவருக்கு கண்காட்டினார். சோபாவிலிருந்து எழுந்த விநாயகம் கை கட்டி நின்றிருந்த அர்ஜுனிடம் வந்தார். பாறை போல் இறுகியிருந்த முகத்திலிருந்து அவன் என்ன நினைக்கிறான் என்பதை அவரால் கண்டறிய முடியவில்லை. தொண்டையை செருமிக் கொண்டவர் பேச ஆரம்பித்தார். என் பொண்ணை இங்கே விட்டுட்டு போறேன். இனியொரு முறை அவ மேல பேச வந்தவரை அழுத்தமாய் முறைத்த அவனது பார்வை தடுத்தது. என் பொண்டாட்டியுடைய அப்பாவா பேசுறதா இருந்தால் மட்டும் பேசுங்க, ஆரணியுடைய அப்பாவா பேச வேண்டாம். அழுத்தமாய் வந்து விழுந்த வார்த்தைகளில் அவர் வாயை மூடிக்கொண்டார். நீங்க வாங்க, அவனாச்சு அவனுடைய பொண்டாட்டியாச்சு, நாங்க வர்றோம் அர்ஜுன். அவசரமாய் விடை பெற்ற கமலி கணவனை அழைத்து கொண்டு வெளியேறிவிட்டார். கணவனும் மனைவியும் மட்டும் அந்த வீட்டில் தனித்திருந்தனர். சுவரில் சாய்ந்து கை கட்டி அவன் நின்றான். சோபாவை பிடித்து கொண்டு அவள் நின்றாள். எதிரெதிரே நின்றாலும் இருவரது பார்வையும் நேரெதிரே சந்தித்துக் கொள்ளாமல் சதிராடி கொண்டிருந்தது. சில நேரம் அமைதிக்கு பிறகு தொண்டையை செருமிக் கொண்டவன் பேச ஆரம்பித்தான். சாரி, நான் உன்னை அடிச்சிருக்க கூடாது என்றான் பிடரியை வருடியபடி. சாரி, நான் உங்களை விட்டுட்டு அப்பா கூட போயிருக்க கூடாது என்றாள் துப்பட்டாவை முடிச்சிட்டபடி. பட்டென்று இருவரது விழிகளும் நேர்கோட்டில் சந்தித்துக் கொண்டன. கண்கள் என்ன பாஷை பேசியதோ அசையாமல் உறைந்து போன அந்த நிமிடங்கள் இருவரது இதயத்திற்குள்ளும் ஆழமாய் சேமிக்கப்பட்டது. ஆனவனின் கண்களில் மின்னிய ஏதோ ஒன்று அவளை ஆழ்கடலாய் இழுக்க பார்த்தது. சட்டென்று சுதாரித்துக் கொண்டவளாய் பார்வையை விலக்கினாள் ஆரணி. அலங்கோலமாய் கிடந்த வீட்டை ஒதுக்கி வைப்பதில் அவள் கவனத்தை செலுத்த அவனும் அவளுக்கு உதவினான். மூலையில் கிடந்த பார்சல் அவளது கவனத்தை ஈர்த்தது. என்ன இது? கேள்வியுடன் அவள் பிரித்து பார்க்க உள்ளே பேபி பிங்க் வண்ண டெடிபியர் ஒன்று அழகாய் கண் சிமிட்டியது. அதை கண்டதும் மலர்ந்த முகம் மறுகணமே சுருங்கியது. அவளையே அவதானித்துக் கொண்டிருந்தவனுக்கு அவளது முகமாற்றம் கண்ணில் பட, உனக்குத்தான் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்தேன், நீதான் டாடியை பார்க்கணும் போல இருக்குதுன்னு உங்க அப்பா வீட்டுக்கு ஓடிட்டான். அந்த கடுப்புல தான் நான் திட்டி நீ கோபப்பட்டு என்னென்னமோ ஆகிப்போச்சு. சரி விடு. ஒரு பெருமூச்சுடன் முடித்தான் அர்ஜுன். அவனையே பார்த்து கொண்டிருந்தவளின் முகம் யோசனையில் சுருங்கியது. அவன் முகத்தில் தோன்றும் மென்மையான உணர்வு அவள் கவனத்தில் படாமல் இல்லை. அமைதியாக அந்த டெடிபியரை அந்த பெட்டிக்குள்ளேயே மூடி வைத்தாள்.
ஏன் உனக்கு பிடிக்கலையா? பிடிச்சுது. அப்புறம் ஏன் உள்ளே வைக்கிற? அவன் வினவவும் அதை எடுத்து தொலைக்காட்சி வைத்திருந்த அலங்கார டேபிளின் மேல் வைத்தாள். அந்த பாண்டாவை கண்ட சந்தோஷத்தை அவள் முகத்தில் எதிர்பார்த்து அவன் ஏமாந்துதான் போனான். ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கிறான் எண்ணிக்கொண்டவன் அடுத்த வேலையை கவனிக்கச் சென்றான். ஆனால் அன்று இரவு அவர்களது அறையில் இருந்த அந்த பெரிய பாண்டாவை எடுத்துக்கொண்டு அவள் முன்பு தங்கியிருந்த அறைக்கு சென்றவளை யோசனையுடன் நோக்கினான் அர்ஜுன். எதுக்கு அந்த ரூம்க்கு போற ஆரணி? இனி நான் அங்கேயே தங்கிக்கிறேன் அர்ஜுன். முகம் பார்க்காமல் உரைத்தவள் வெளியேற போக கையை பிடித்து இழுத்து தன்னை காணச் செய்தான் அவன். ஏன்? பார்வை கூர் ஈட்டியாய் அவளையே துளைத்தது. நான் அங்கே தங்கறதுதான் சரி. அழுத்தமாக வந்தன அவளது வார்த்தைகள். அதுதான் ஏன்னு கேட்கிறேன். ஏன்னா இங்க நடக்கிற எதுவுமே எனக்கு சரியா படல அர்ஜுன். உங்க பார்வை, நீங்க என்னை பார்க்கிற விதம், இதோ நேற்றைய கோபம் கூட எதுக்குன்னு எனக்கு தெரியும். கார்த்திக் பேரை உங்க முன்னாடி எடுக்கிறத நீங்க விரும்பல, அதுக்குத்தான் அவ்வளவு கோபம். இது சரிவராது அர்ஜுன், நான் அந்த ரூம்லயே தங்கிக்கிறேன். ஆமா, கட்டுன புருஷன்கிட்டயே வந்து காதலனை பத்தி பேசினா மானமுள்ள எந்த புருஷனுக்கும் கோபம் வரத்தான் செய்யும். எரிச்சலுடன் முணுமுணுத்தான் அவன். இதோ இதைத்தான் சொல்றேன், நமக்குள்ள நடந்தது அக்ரிமெண்ட் கல்யாணம்ங்கிறதை நீங்க மறந்துடுறீங்க. நாளைக்கே கார்த்திக் வந்தால் அவனுக்கு நான் பதில் சொல்லியாகணும். நம்மளுடைய உறவு நிலையானது இல்ல அர்ஜுன். தேவையில்லாத ஆசைகளை வளர்த்துக்கிட்டு கடைசியில சங்கடப்பட வேண்டாம். அதுக்குத்தான் இப்பவே சுதாரிச்சுக்கலாம்னு பார்க்கிறேன். தனது அருகாமை அவளை தடுமாற வைக்கிறது என்பதை அவன் புரிந்து கொண்டான். அவளது தடுமாற்றத்தை ஒத்துக்கொள்ளாமல் தன்மேல் பழியை தூக்கி போடும் மனைவியின் செய்கை அவனுக்கு ஏனோ சிரிப்பைத்தான் கொடுத்தது. அதெல்லாம் எனக்கு தெரியாது ஆரணி. இந்த ரூம்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நான் சொன்ன விஷயம் ஞாபகம் இருக்குது தானே? முழுமையா என் மனைவியா இருக்கிறதுனா மட்டும் இந்த ரூம்குள்ள வான்னு சொன்னேன். எல்லாத்துக்கும் ம்னு தலையாட்டிட்டு தானே வந்த. இனி நீ த தனியா தங்க நான் அலோ பண்ண மாட்டேன். பிடிவாதமாய் மறுத்தான் அவன். முழுமையான மனைவினா எனக்கு புரியல அர்ஜுன். என் நிலைமை உங்களுக்கு தெரியும் தானே? நான் கார்த்திகை காதலிக்கிறது தெரிஞ்சுதானே என் கழுத்துல தாலி கட்டினீங்க. திரும்ப திரும்ப அந்த கார்த்திக் பேரை என் முன்னாடி எடுக்காதேடி, எரிச்சல் எரிச்சலா வருது. நெற்றியை தேய்த்து விட்டு கொண்டவனின் குரல் கடுப்புடன் வந்து விழுந்தது. இதோ இதுக்குத்தான் சொல்றேன், நீங்க சரியில்லை. நான் அந்த ரூம்க்கே போறேன். நீ அந்த ரூம்க்கு போனா நானும் அங்கேயே வந்து படுத்துக்குவேன். நான் ஹால்க்கு போவேன். நான் கமலிமா கிட்ட பிரச்சனையை எடுத்துட்டு போவேன். சரிக்கு சரி மல்லு கட்டியவனை எரிச்சலுடன் முறைத்தாள் அவள். இப்ப என்னதான் வேணும் அர்ஜுன் உங்களுக்கு? அதுதான் எனக்கே தெரியலையே. முணுமுணுத்தவனின் குரல் அவள் காதில் விழவில்லை. என்ன சொன்னீங்க? இப்ப என்ன, இது அக்ரிமெண்ட் கல்யாணம்னு நான் புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே? புரிஞ்சுக்கிட்டேன், நீ இங்கேயே தங்கு. அவள் வழியிலேயே சென்று விட்டு பிடிக்க முடிவு செய்தான் அந்த கள்வன். அவள் நம்பாமல் பார்க்க, உண்மையாலும் தாண்டி சொல்றேன், நமக்கு நடந்தது அக்ரிமெண்ட் கல்யாணம் தான். வேணும்னா நிஜமாலுமே அக்ரிமெண்ட் ரெடி பண்ணி கையெழுத்து போட்டு தரட்டுமா? அவன் சீரியஸான குரலில் வினவ, அதெல்லாம் தேவையில்லை என்றாள். அப்புறம் ஏன் இழுக்கிற? இல்ல உரிமையோட டீ போட்டு பேசுறீங்களே. நழுவிய பாண்டாவை இடுப்பில் தூக்கி வைத்து கொண்டவள் அப்பொழுதும் அவனை பார்த்து வார்த்தைகளை இழுத்தாள்.
டீ போட்டு பேசுறது ஒரு குத்தமா? நீயும் வேணும்னா திருப்பி என்னை டா போட்டு பேசிக்கோ. இல்ல இல்ல, அவசரமாக மறுத்தாள் அவள். இங்கே பார் ஆரணி, அன்னைக்கு மாதிரி திடீர்னு கமலிமா வீட்டுக்கு வந்துட்டா நாம தனித்தனியா தங்கி இருக்கிறத பார்த்து ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்காகவாவது நாம புருஷன் பொண்டாட்டியா நடிச்சுதான் ஆகணும். இன்னும் ஒரு வருஷம் தானே, என்ன வந்துட போகுது? ம்? இதமாய் பேசி எப்படியோ அவளை கரைத்து விட்டான். அதுவும் சரிதான். அமைதியாக ஒத்துக்கொண்ட மனைவியைக் கண்டு அவன் உதட்டோரம் வெற்றி புன்னகையில் விரிந்தது. இன்னும் என்ன, உன் பாண்டா வேற பாவம், எவ்வளவு நேரம்தான் உன் இடுப்பிலேயே தொங்குவான். வா படுக்க வைக்கலாம். நல்ல பிள்ளை போல் முகத்தை வைத்துக்கொண்டு பாண்டாவை வாங்க வர அந்த நிலையிலும் அவனிடம் கொடுக்காமல் தள்ளி நின்றாள் அவனது மனையாட்டி. நானே பார்த்துக்கிறேன். பாண்டாவை தூக்கி கொண்டு சென்று கட்டிலின் நடுவே படுக்க வைத்தவள் அதற்கு மறுபுறம் படுத்துக்கொண்டாள். மனைவியின் அணைப்பில் சுகமாய் பதுங்கிக் கொண்டு அவனை பார்த்து நக்கலாய் சிரித்த பாண்டாவின் மேல் அவனுக்கு கோபம் கோபமாய் வந்தது. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன்னை தூக்கி எரியறேனா இல்லையான்னு பாரு. மனதிற்குள் பல்லை கடித்து கொண்டான். விளக்கை அணைத்துவிட்டு மறுபுறம் வந்து படுத்தவனுக்கு அப்பொழுதுதான் மனதிற்கு நிறைவாக இருந்தது. நேற்று சுத்தமாக அவனுக்கு உறக்கமே இல்லை. மனைவியை அடித்து விட்டோமே என்ற தவிப்பு, விநாயகம் பேசிய வார்த்தைகள், தன்னை விட்டுவிட்டு தந்தையுடன் அவள் சென்றது என அனைத்தையுமே போட்டு உழப்பிக் கொண்டிருந்தான். இப்பொழுது மனைவியின் அருகாமையில் நிம்மதியான உறக்கத்தை தழுவியிருந்தான். வழக்கம் போல் காலை விடியலின் போது அவன் மேல்தான் அவளது இரண்டு கால்களும் நர்த்தனமாடிக்கொண்டிருந்தன. புன்னகையுடனேயே கண் விழித்தவன் அந்த பிஞ்சு பாதங்களின் மேல் தன் ரகசிய முத்தத்தை பதித்து நிமிர்ந்தான். அழுங்காமல் குலுங்காமல் அவளது கால்களை நகர்த்தி வைத்துவிட்டு எழுந்தவனுக்கு வெண்ணையாய் குழைந்த இடை தரிசனம் கொடுக்க, இந்த மச்சத்தை காட்டியே என்னை மயக்கிடுவா போல முணுமுணுத்து கொண்டவனின் கரம் வழக்கம் போல் மென்மையாய் அதை வருடிவிட்டது. உதடுகள் குனிந்து அங்கும் தன் ரகசிய முத்தத்தை பதிக்க மீசை முடியின் குறுகுறுப்பில் லேசாக புரண்டவளைக் கண்டு சுதாரித்து கொண்டான் அந்த கள்வன். ஒண்ணுமில்ல, தூங்கு தூங்கு. தட்டி கொடுத்து உறங்க வைத்தவன் போர்வையை எடுத்து அவளுக்கு போர்த்தி விட்டுவிட்டு குளியலறைக்குள் நுழைந்தான். வேலையை ராஜினாமா செய்தாகிவிட்டது. இனி அடுத்து ஏதாவது செய்ய வேண்டும். நேற்று வரை எந்த யோசனையும் இல்லாமல் குழம்பி போய் கிடந்த மூளை இன்று உற்சாகமாக துள்ளியது. மனைவியின் வரவு அவனது மற்ற பிரச்சனைகளை ஒன்றுமில்லாமல் ஊதி தள்ளியிருந்தது. இவள் கண் விழிக்கும் போது அர்ஜுன் எங்கோ கிளம்பிக் கொண்டிருந்தான். இரு கைகளையும் உயர்த்தி சோம்பல் முறித்தபடி எழுந்தவளை கண்ணாடி வழி பார்த்தபடியே பெல்ட்டை அணிவித்துக் கொண்டிருந்தான் அவன். Good morning madam. பளிச்சென்று புன்னகைத்த கணவனின் தோற்றம் பச்சக் என்று மனதில் வந்து ஒட்டி கொண்டதைப் போல ஒரு மாயை அவளுக்குள். அதனால் குட் மார்னிங் சற்று தடுமாற்றத்துடன் தான் வந்து விழுந்தது. அவன் கம்பெனி பொறுப்புகளிலிருந்து விலகி கொண்டது அப்பொழுதுதான் அவளது நினைவிற்கு வர, எங்கே கிளம்பிட்டான்? யோசனையுடன் அவனை நோக்கினாள். ஏனோ அதை பற்றி அவனிடம் கேட்க ஒரு தயக்கம் அவளுக்கு. அந்த தயக்கத்தை அவனும் கண்டு கொண்டான். என்கிட்ட அப்படி என்னடி தயக்கம்? எங்கேடா போறேன்னு உரிமையோட கேட்க வேண்டியதுதானே? கண்ணாடி வழி அவளை அவதானித்தபடியே டை டையை அணிந்தவன் தயாராகிவிட்டான். நான் வெளியில சாப்பிட்டுக்கிறேன் ஆரணி. உனக்கு இனி கொஞ்ச நாள் ஸ்டடி ஹாலிடேஸ் தானே, ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு படிக்க ஆரம்பி. நான் வர்றேன். தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு வெளியேறிய கணவனை நிறுத்த அவளுக்கு தயக்கமோ தயக்கம். வேலை இல்லை, இனி என்ன செய்வது என அவனை நிறுத்தி வைத்து கேட்க அவளுக்கு முழு உரிமையும் இருக்கிறது தான். இருந்தாலும் தயக்கம் கடைபோட எதுவும் கேட்காமலேயே விட்டுவிட்டாள்.
நான் உன் புருஷன்கிறது உன் மனசுல பதியணும். நீயா கேட்காம நானும் சொல்ல மாட்டேன். எண்ணிக்கொண்டவன் வெளியேறிவிட்டான். தொடரும்.